வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஒன்றியம் வடக்கு வாயலூர் ஊராட்சி மற்றும் நெல்வாய் ஊராட்சி ஏற்பாட்டில் அருள்மிகு தையல் நாயகி சமேதா கைலாயநாதர் அறக்கட்டளை, மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச கண் பரிசோதனை முகாம் வடக்கு வாயலூர் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் 56 நபர்கள் இலவசமாக அறுவை சிகிச்சை செய்வதற்கு அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். மேலும் 30 நபர்களுக்கும் மேலாக பவர் லென்ஸ் கண்ணாடி வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் அனிதா பலராமன், தையல் நாயகி சமேதா கைலாயநாதர் அறக்கட்டளை நிறுவனர் ஜெயசங்கர் முதலியார், வடக்கு வாயலூர் துணைத் தலைவர் வழக்கறிஞர் சரத்குமார், வார்டு உறுப்பினர்கள் அலமேலு முனுசாமி, லட்சுமி பெருமாள், லட்சுமணன் சந்தானம், மீனாட்சி சீனிவாசன், நித்தியானந்தம் மற்றும் பணியாளர் லோகநாயகி ஜெகநாதன் மற்றும் தன்னார்வலர் பிரியதர்ஷினி, தமிழ் சந்துரு, தூய்மை காவலர்கள் மாரி, சத்யா ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக தங்கராஜ்.
வண்டி அரேஞ்ச் பண்ணி.